வெங்காயம் என்ன விலை?
வெங்காயம் கிலோ 200 ரூபா.
வெங்காயம்?
வெங்காயம் 160 ரூபா.
தேசிக்காய்?
தேசிக்காய் 200 ரூபா ஒரு கிலோ.
கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் 300 ரூபா.
கேரட்டு?
கேரட் 450.
450. உருளைக்கிழங்கு?
உருளை
100 ரூபா.
கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் 15 ரூபா.
15 ரூபாயா?
500 ரூபா. ராசவள்ளி 500 ரூபா.
500 ரூபாயா? உங்க பாவக்காய்?
பாவக்காய் 600 ரூபா.
ஓ, அண்ணா. ஆ, எப்போ கிளம்புறீங்க? பட்டாதி எஞ்சான சொந்தம்? கச்சா வடகா. சரி, ஓகே, நான் கண்டது நன்றி அண்ணா. Okay, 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 okay. பாக்க என்ன விலையா?
ஒரு கிலோ 1350 ரூபா.
1350ஆ கிலோ?
நம்பர் ஒன் பாக்கு.
சுண்ணாம்பு?
சுண்ணாம்பு வந்து 100 பாக்கெட்.
உத்திரம் 500 ரூபா பாருங்க, ஒரு விலை வச்சிருக்கோம். கிலோ?
300 ரூபா.
300. பிளாங்கா?
பிளாங்கா கிலோ 200 ரூபா.
அது கதலி.
காதலி, காதலி என்ன விலை?
கதலி 220 ரூபா.
வெத்தில?
வெத்தில 900 ரூபா.
எனக்கு அந்த காந்துருவேன்.
அந்த தாமே காந்துருவேன். எத்தனை வருஷமா செய்றீங்க இங்க வியாபாரம்?
வியாபாரம் குறைஞ்ச 25 வருஷம்.
25 ஒரே இடத்துல. ஆ?
ஆமாம்.
ஆ, மரக்கறி எப்படி, மலிவா போகுதா, விலையா போகுதா?
இப்போதைக்கு பரவாயில்ல, மேல மேல.
மலிவா போகுது. ஆ.
சாதாரண விலைக்கு போகுது.
என்னன்னு?
சாதாரணமான விலை. மலிவண்ட விலை, விலையண்ட விலை, பரவாயில்லை இப்போதைய விலை.
ஆ, ஒரு வீட்டில் போகுது.
பண்ணி சாப்பிட.
ஆ, கீரை என்ன விலைண்ணா?
கீரை 100 ரூபா.
100 ரூபாய் ஒரு படியா?
ஒரு படி 100.
கீரை, கோவா?
கோவா கிலோ 240 ரூபா.
வாழைக்காய்?
வாழைக்காய் ஒரு கிலோ 200 ரூபா.
மற்ற இது சாசவள்ளி?
ராசவள்ளி ஒரு கிலோ 400 ரூபா.
மற்ற இதுக்கு என்ன?
இது பிப்பிங்கா.
பிப்பிங்கா என்ன விலை?
பிப்பிங்கா கிலோ 200 ரூபா.
வெங்காயம்?
வெங்காயம் 160 ரூபா.
தேசிக்காய்?
தேசிக்காய் 200 ரூபா ஒரு கிலோ.
கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் 300 ரூபா.
கேரட்டு?
கேரட் 450.
450. உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு 160 ரூபா.
நூற்றி
60 ரூபா.
இது பாவக்காய்?
பாவக்காய் கிலோ 600 ரூபா.
இது மரவள்ளிக்கிழங்கு?
மரவள்ளி 160 ரூபா.
இது பீட்ரூட்?
பீட்ரூட் 500 ரூபா.
இது என்ன இதுக்கு புடலங்காய்?
புடலங்காய் 200 ரூபா, 200.
போஞ்சி?
போஞ்சி கிலோ 400.
பச்சை மிளகா?
பச்சை மிளகா கிலோ 450 ரூபா.
மற்ற இது பைத்தங்காய்?
பைத்தங்காய் கிலோ 500 ரூபா.
இது கருமிளகா?
கருமிளகா ஒரு கிலோ 700 ரூபா.
வெண்டைக்காய்?
வெண்டைக்காய் கிலோ 300 ரூபா.
மற்ற இது வாழைப்பூ, வெங்காயப்பூ?
வெங்காயம். வெங்காயப்பூ கிலோ 400.
மற்ற இதுக்கு என்ன விலை?
இது நீட்டு பூசணிக்காய்.
நீட்டு பூசணிக்காய்?
நீட்டு பூசணிக்காய் ஒரு கிலோ 200 ரூபா.
இது இங்கெல்லாம் கூடயா?
எல்லாம்.
கூடயா?
ஆமாம்.
இது பீட்ரூட், பீட்ரூட் கேரட்டு?
கேரட் கிலோ 300.
தக்காளிக்காய்?
தக்காளிக்காய் ஒரு கிலோ 200 ரூபா.
ஒரு கிலோ 200.
ஒரு.
மற்ற இது கோவா?
கோவா 40 ரூபா.
40 ரூபா. வெங்காயம்?
வெங்காயம் 160.
மற்ற மற்ற பிலாக்கொட்டை?
பிலாக்கொட்டை ஒரு கிலோ 200.
கேரட்டு?
கேரட் 300.
ஆ?
300, 300.
என்ன அப்படியா? அந்த விலைக்கு இந்த விலைக்கு வித்தியாசம் இருக்கு?
அது தமிழ் லைன் யாழ்ப்பாணம்.
எது மிளகா?
அது தமிழ்ல கேட்டு யாழ்ப்பாணம்.
ஆ. மற்ற இது லீக்ஸ் என்ன?
லீக்ஸ் யாழ்ப்பாணம் லீக்ஸ் கிலோ 400 ரூபா, தமிழ் லீக்ஸ் கிலோ 500 ரூபா.
மிளகா என்னென்ன?
யாழ்ப்பாணம் லீக்ஸ் கிலோ 400 ரூபா, தமிழ் லீக்ஸ் கிலோ 500 ரூபா.
கிலோ 500.
ஆ, கேட்கண்ணா.
என்ன ஐயா?
அதான், அதான், அதான்.
வேல்முருகையா?
அவன் அதை படிச்சு
எத்தனை வருஷமா செய்கிறீங்களா இங்க நீங்க?
ஒரு 10 வருஷம்.
10 வருஷம். இதே இடத்துல 10 வருஷம் செய்கிறீங்களா? ஆ. அப்படி மிளகு விலையா போதா, மலிவா போதா?
எல்லாம் விலை இல்லை, மிளகு எல்லாம் சரியான
விலை. ஆ. இது வெங்காயம் பூவே என்ன விலை?
இது கால் கிலோ 120 ரூபா விற்கிறோம்.
பூசணிக்காய்?
பூசணிக்காய் 200 ரூபா விற்கிறோம்.
இது இதையா?
வெள்ளை.
வெள்ளார?
50 ரூபா சின்ன பிடி.
இது பிலாக்கொட்டை?
பிலாக்கொட்டை கால் கிலோ 80 ரூபா.
தேசிக்காய்?
தேசிக்காய் கால் கிலோ 80 ரூபா.
தக்காளி?
தக்காளி 600.
போஞ்சி?
போஞ்சி 600 ரூபா.
கேரட்டு?
கேரட்டு 400 ரூபா.
தக்காளிக்காய்?
தக்காளிக்காய் 250.
கோவா?
கோவா 400.
வாழைக்காய்?
வாழைக்காய் 240.
உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு 200.
வெங்காயம்?
வெங்காயம் வந்து 200.
இந்த வெங்காயம்?
300.
பச்சை மிளகாய்?
பச்சை மிளகாய் 600.
மற்ற மரக்கிழங்கு?
அருளைக்கிழங்கு 200.
மற்ற இது இதுக்கு முள்ளங்கி?
முள்ளங்கி. முள்ளங்கி 200.
மற்ற இதையா? பீட்ரூட்?
பீட்ரூட் 600.
இதுக்கு என்ன விலை?
அது குமிட்டி.
குமிட்டி என்ன விலை?
குமிட்டி 100 ரூபா.
கத்தரிக்காய்?
கத்தரிக்காய் இது 15 ரூபா.
15 ரூபாயா கிலோவா?
இது 15 ரூபாய்க்கும் போயிட்டாங்க. அவ்வளவு புழுக்குத்தம்.
அப்ப இதையா?
300 கிராம் அப்படியும் சனம் வேண்டுறேன்.
சரி, வேண்டுறதோ?
வேண்டாம்.
ஏனையா?
இந்த இடம் கையா வேலையா இதை தூக்கி
அப்ப இதையா? பூசணிக்காய்?
பூசணிக்காய் ஐயா பல விலைக்கு குடிக்கலாம்.
அந்த பச்சை மிளகா?
பச்சை மிளகாய் இது அதே விலை தான்.
இதே விலை. மற்ற தக்காளிக்காய்?
தக்காளிக்காய் எந்த விலை? 200 ரூபா.
மற்ற பீட்ரூட்? சின்ன பீட்ரூட், பீட்ரூட்டா இருக்குது.
அது பெரிய இந்தாலும் கண்ணை பத்தி அடிச்சு விற்கிறதா.
ஆ, உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு என்ன போறா?
உங்களை வேண்டாம். கோவாயில? கோவாயில?
கோவாயில 50, 60, 30.
ஆ.
பல விலையும் விற்பார்கள்.
இஞ்சி?
இஞ்சி 1000.
கிலோ 1000.
ஓ.
சரிங்க, ஓகே. வடகரை என்ன விலையாம்மா?
400 ரூபா.
கிலோவா? கிலோ 400ஆ? மாதிரி இதாம்மா பசலி என்ன விலை?
இது பசலி.
அப்படி இப்படி வச்சிருக்கோம் பைக்கு.
அடே, இதெல்லாம் வாங்காத பொரியல் பார்க்க போகுது இப்ப.
ஆமா, பசலி என்ன விலையாம்மா?
ஓ, பசலி 80 ரூபா.
கீரை?
கீரை 100 ரூபா.
கீரை 100 ரூபாய்.
வெள்ளாரி 50 ரூபா.
வெள்ளாரி இதாம்மா?
ராசவள்ளி 500 ரூபா. ராசவள்ளி 500 ரூபா.
500 ரூபாயா?
ஓ.
பிளாக்கொண்டை?
பிளாக்கொண்டை 200 ரூபா.
கிலோவா?
ஓ.
மற்ற பாவக்காய்?
பாவக்காய் 600 ரூபா.
கிலோ.
ஓ.
மற்ற மரவள்ளி?
150 ரூபா.
கிலோ. பிளாக்கொண்டை?
200.
200. உருளைக்கிழங்கு?
200.
தக்காளி?
தக்காளி 500.
கிலோவா?
ஓ.
வெண்டைக்காய்?
வெண்டைக்காய் 400.
கேரட்டு?
400. ஒரு ஊத்தர.
பீட்ரூட்டு?
500.
போஞ்சி?
போஞ்சி 600.
மற்ற வெங்காயம்?
இது இம்போர்ட் வெங்காயம் இந்தியாவா 400.
400. பைத்தங்காய்?
பைத்தங்காய் 600.
இதுக்கு என்ன வேணும்?
இது நீத்துக்காய்.
நீத்துக்காய் என்ன விலை?
நீத்துக்காய் 250 ரூபா கிலோ.
250 ரூபா கிலோ. மற்ற இந்த இலைக்கு என்ன வேணுமா?
ரம்பை.
ரம்பை என்ன விலை?
ரம்பை கிலோ 200.
உள்ளி?
உள்ளி 500.
மற்ற இது மஞ்சள் இஞ்சி?
இஞ்சி 1000. 1000.
1000. சரியாம்மா.
சரி.
ஓகே.
சேனா சிவயோகராசா.
ஆ?
சேனா சிவயோகராசா.
உங்க எத்தனை வருஷமா செய்றீங்க இங்க வியாபாரம்?
நாங்கள் கிட்டத்தட்ட 40 வருடம்.
40 வருஷமா செய்றீங்க ஒரே இடத்துல.
ஓ.
ஓ, எப்படி வெத்தலை பாக்கு விலை சூடா இருக்கா, குறைஞ்சிருக்கா?
இப்போ வெத்தலை விலை சூடு.
சூடா. ஏன், என்னதுக்காண்டி?
அங்கேருந்து வர சாமான் தானே.
அது கொழும்புல இருந்தா?
ஓ.
அப்ப அவ இங்கே
இங்கത്തെ வெத்திலை ஜனம் வேண்டாம். அது இங்கത്തെ வெத்திலை ஜனம் வேண்டாம்.
வெத்தலை எடுக்கிற இல்லையா?
இப்போ கொழும்பு வெத்திலாம் தேவை.
ஆ, ஆ. அப்ப புகையிலை என்ன விலையா? நல்ல புகையிலை?
நல்ல புகையிலை 200 ரூபா.
200 ரூபாயா ஒன்று? ஆ?
ஓ.
வெத்திலை?
வெத்திலை 900 ரூபா.
என்ன ஒண்டா?
100.
100, 900.
ஓ.
ஹலோ, பாருங்க உறவுகளே, சுவிஸில் இருந்து வந்த கிருஷ்ணாண்ணன் ஊடாக அறிமுகப்படுகின்ற அண்ணன் பேர்?
அருள்.
அருள். எந்த இடத்துல வந்தீங்க? சுவிஸா? சுவிஸா. அப்ப என்ன தெரியும் என்ன?
அவங்க பார்க்குற வழி, நாங்கள் பார்க்குறோம்.
ஆட்டு பேர் கிருஷ்ணாண்ணன் வீடியோவில். ஆ. ஓ, அண்ணா.
நாங்களும் எல்லாம் காரியம்.
ஆ. எப்போ கிளம்புறீங்க?
நாங்கள் 8ஆம் தேதி.
பட்டாதி இஞ்சான சொந்தம்?
சுந்தரம் கச்சியாவடம்.
கச்சாவடகா? சரி, ஓகே, நான் கண்டது நன்றி அண்ணா. Okay, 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 okay. பாக்க என்ன விலையா?
ஒரு கிலோ 1350 ரூபா.
1350 கிலோ.
நம்பர் 1 பாக்கு.
சுண்ணாம்பு?
சின்ன வந்து 100 பக்கெட் இருக்கும், 150 ரூபா.
100 ரூபாய்க்கு 150 ரூபாய்.
ஓ, 1 ரூபா 50 சதம்.
புகையில
கோயில வந்து 200 ரூபா.
200 கடை விலை 200.
இப்போ கிடக்கு. ஓ, 200, மற்றது 300.
ஆ, 300 விலை கூடின மாதிரி.
ஓ,
அது இப்போ பத்தி இலையா?
பத்தி மகாலட்சுமி சில்லறை விலை, சில்லறை விலை 150 ரூபா.
மகாலட்சுமி என்ன விலை? மாதிரி இது இது
டசனண்டா 1400. ஒரு 200 ரூபா ஒரு பெட்டி.
ஒன்று ஒரு வட்டி. மாதிரி இது
இதுவும் 200 ரூபா. 100 குச்சி.
100 கொஞ்சம். மாதிரி இது
இது 50 குச்சி 100 ரூபா.
இது 100 ரூபாயா? 100 ரூபாயா? அது இதையா கீழே இருக்க இது
அதுதான் இது.
இதா இதா பாருங்க அவர்களே, ஐயா ஐயாவோட மலிவு.
இது நீங்கள் கேட்ட. சரி
ஐயா மாதிரி சீலையர் பட்டுகள்
சரி. பட்டு வந்து 100 ரூபா.
எதையா 100 ரூபாய்?
இது 100 ரூபா.
மற்றது 100க்கு கூட இருக்கா?
ஓ ஓ, இது 200 ரூபா.
இது சாமி பட்டுகள் ஒரு அவளை பாருங்க. சாமிக்கு ஒரு சாமிக்கு போட்டு போடுற பட்டுகள்.
ஓ ஓ, இது 5 மீட்டர்.
சீலை சீலை மாதிரி.
ஓ, சாரி
என்ன விலை வருது?
1250.
1250. மற்ற மாதிரி எது உது
இது 4 மீட்டர் 1000 ரூபா.
1000-ஆ? மற்ற மிதலையா?
ஒரு உத்தரியம் 500 ரூபா.
உதய என்ன விலை? உத்திரம் 500 பாருங்க ஒரு.
மற்றது இது 300 ரூபா உத்தரியம் சின்ன.
உங்க சின்ன இருக்கு, பெருசும் இருக்கு. ஒரு வேளை பாருங்க, உத்தரியமா சின்னம் சின்ன பெருசு இருக்கு.
ம், சரி சரி, சந்தோஷம் தானே?
சரி, ஓகே, நன்றிங்க நன்றிங்க. ஓகே,
அப்பா தான் முதல் தொழில் செய்தார்.
அது உங்களோட அப்பாவா? ஆ,
அதில் இருந்து தான் நாங்கள் சேர்ந்து வந்தோம்.
உங்களை சவரனா எத்தனை பேர்?
சகோதரங்கள் 8 பேர்.
ரெண்டு பேரும் இருக்கணுமா?
ஓ, ஒரு ஆள் போயிட்டார்,
ஆ, அம்மா ஆ, 7 பேர் நிற்கிறோம்.
மற்ற இருக்கணும்.
ஆ, ஐயா ஐயா எத்தனை பிள்ளைகள்?
சரி, எனக்கு 4 பிள்ளையா.
4 பேரும் இருக்கணுமா?
ஓ, இருக்கணும்.
உங்க கல்யாணம் முடிச்சிட்டோமா?
2 பேர் முடிச்சிட்டேன், 2 பேர்.
இருக்கணுமா?
சரி, சந்தோஷம் தான்.
சரிங்க, ஓகே ஓகே, நன்றி ஐயா, சந்தோஷம் ஐயா. ஓகே, கை ஐயா, நன்றி. ஓகே,
சரி.
வச்சிருங்க. கிலோ 300 பிளாங்க.
300 ரூபா. பிளாங்கா கிலோ 200 ரூபா.
முந்திரி பழம்,
கால் கிலோ 600 ரூபா.
ஆப்பிள்,
200 ரூபா உண்டு.
மாம்பழம்,
மாம்பழம் கிலோ 500 ரூபா.
தோடம்பழம்.
தோடம்பழம் 3 100 ரூபா.
இந்த மாம்பழம் என்ன இல்லைண்ணே?
ஒரு 200 ரூபா கிலோ.
ஆப்பிள், இந்த ஆப்பிள் மாதுளம்பழமா?
மாதுளை கிலோ 400 ரூபா உண்டு. ஓட்டு 400 ரூபா.
ஆரஞ்சு, பழங்க,
3 100 ரூபா. கிலோ 200.
நெல்லி,
நெல்லியும் கிலோ 400 ரூபா. அது டேட் முடிஞ்ச மாம்பழம்.
இந்த மாம்பழம் ஏன் சரியில்லையா?
அது பழுதா போச்சு.
இது பலாப்பழம்
பலாப்பழம் 600 ரூபா.
கிலோ முழுசா 600.
முழுசா
அப்படி பழம் நல்ல பழமா?
பழ சேட்டப்படு.
ஆ, சரி சரி, நன்றி.
அம்மா வணக்கம்.
10 ரூபா, 10 ரூபா.
ஒன்று ஒன்று 10 ரூபாய். மாம்பழம்?
மாம்பழம் கிலோ 500 ரூபா.
கிலோ 500. பலாப்பழ துண்டு?
மாம்பழம் 200 ரூபா.
200 ரூபாய். பிளாங்க?
மாம்பழம் கிலோ 200 ரூபா.
மாதிரி சின்ன மாம்பழம் ரேட் போட்டுதா? ஆமாம். இது இது நீத்துப்படியா?
நீட்டுப்பட்டி 150 ரூபா.
150. மற்ற எல்லாமா?
அது 100 ரூபா.
பாய்?
1000 ரூபா.
1000 ரூபா. சரி, ஓகே, சரி அண்ணா வணக்கம் அண்ணா. என்ன அண்ணா அது?
300 ரூபாய் கிலோ.
கிலோ. பிளாங்க?
கிலோ 50, 200 ரூபா.
200. மாதிரி இந்த மாம்பழம்?
500.
மாதிரி தோடம்பழம்?
300 ரூபா.
மாதுளை?
400 ரூபா.
இந்த ஆரஞ்சு?
300.
மூன்று?
100 ரூபா.
ஆப்பிள்?
ஆப்பிள் ஒன்று 200 ரூபா.
ஒன்று 200.
200.
சரி அண்ணா.
அண்ணாச்சி கிலோ.
எப்படிங்க?
அண்ணாச்சி கிலோ 400.
கிலோ?
400 ரூபா.
பிளாங்க?
மிளகாய் கிலோ 200.
ஆ?
கிலோ 200.
நெல்லி?
நெல்லி கிலோ 300.
மாம்பழம்?
ஒரு கிலோ 200.
ஆப்பிள்? ஆப்பிள் கொய்யா?
கொய்யா கொய்யா 500 ரூபா கிலோ.
தோடம்பழம்?
300 ரூபா.
மூன்று?
100 ரூபா.
மற்ற அன்னாசி?
அண்ணாச்சி தான் 400 ரூபா.
ஆ?
400 ரூபா.
நான் கிலோவா? கிலோ நான் அப்போ இதுவும் இதுவும் 10 உண்டா?
எல்லாம் ஒரே அண்ணாச்சி.
ஆ, ஒரு அன்னாசி ஒரே விலை.
ஒரே.
சரி அண்ணா, ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. அங்கே உடனே பழம் என்ன விலையா?
கதலி, ஒரு கதலி.
காதலி, காதலி என்ன விலை?
கதலி 220 ரூபா.
இதுவும் காதலி தானே?
ஒரு கதலி ஒரு 150 ரூபா. ஒரு சின்ன.
இதர இதர எங்க இருக்கு?
இதில் 120 ரூபா. இங்கே அங்கே தூங்கு.
இதெல்லாம்?
ஓ, அதான் இதில்.
இது என்ன இதர என்ன?
ஓ.
நூற்றி
120 ரூபா.
கப்பல் இல்லையா?
கப்பல் முடிஞ்சது. ஐலாண்டாக்கு பாரு.
அங்க இருக்கு.
இங்கே இருக்கு. 250 ரூபா.
இதா இதானே கப்பல்?
சரி, இதுல எங்கட கையில எங்கட கிடந்தா.
கப்பல் குழையாம ஒரு வேறங்க. 250 கிலோ.
ஓ.
பாருங்க ஒரு. அண்ணாச்சியில் ஒன்றும் இல்லையா?
அது ஒரு கேட்டு.
விற்கிற இல்லையா? பாருங்க ஒரு சாவச்சேரி பிரதேச சபையின் கட்டுப்பாடுகள் பாருங்க அவர்களே. உறவுகளை பாருங்க, சாவச்சேரி பிரதேச சபையின் கட்டுப்பாடுகள். சாவச்சேரி பிரதேச சபை பொது அறிவித்தல்கள் பாருங்க அவர்களே.